வணக்கம் எல்லோருக்கும். இன்று ஒரு ஐந்து கேள்வி நேற்றைய தொடர்ச்சி. பதினொன்றாம் வகுப்பு இயல் இரண்டு இயற்கை வேளாண்மை உரைநடையிலிருந்து ஒரு ஐந்து கேள்விகள் இன்று பார்க்கலாம். வாங்க வினாவுக்குள் போகலாம், விடைகளையும் பார்க்கலாம். முதல் கேள்வி, ஒரு பொருளை மேம்படுத்தப்பட்ட மாற்றுப் பொருள்களாக மாற்றுவதை டேஸ் என அழைக்கின்றனர் அப்படின்றதான் கேள்வி. அந்த கேள்விக்கு வந்து நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. முதல் ஆப்ஷன் கூட்டுப்பொருள், ரெண்டாவது ஆப்ஷன் மதிப்பு கூட்டுப்பொருள், மூணாவது ஆப்ஷன் கலவை பொருள், நாலாவது ஆப்ஷன் வாசனை பொருள் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு ஒரு பொருளை மேம்படுத்தப்பட்ட மாற்றுப் பொருள்களாக மாற்றுவதை மதிப்பு கூட்டு பொருள் என்று அழைக்கின்றனர். இந்த கேள்விக்கு இரண்டாவது ஆப்ஷன், அதாவது பி ஆப்ஷன் மதிப்பு கூட்டு பொருள் என்பது சரியான பதில். இரண்டாவது கேள்வி, விவசாயத்தின் வசந்த காலமாக இயற்கை வேளாண்மை எல்லா காலத்திலும் திகழும் என்றவர் அப்படின்ற கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. மாசானு புக்கோக்கா, ரெண்டாவது நம்மாழ்வார், மூணாவது ஆல்பர்ட், நாலாவது நார்மன் போர்லாக் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த கேள்விக்கு சரியான பதில் என்னன்னு கேட்டால் ஆ, அதாவது ஏ ஆப்ஷன் மாசானு புக்கோக்கா அப்படின்றதான் சரியான பதில். அடுத்த மூணாவது கேள்வி, ஒற்றை வைக்கோல் புரட்சி என்னும் நூலை எழுதிய ஆண்டு எது? சரியா சூப்பரான கேள்வி. ஒற்றை வைக்கோல் புரட்சி என்னும் நூலை எழுதிய ஆண்டு எதுன்னு கொடுத்து ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு, ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு, மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. இந்த கேள்விக்கு ஒற்றை வைக்கோல் புரட்சி எனும் நூலை எழுதிய ஆண்டு எதுன்னு அந்த கேள்விக்கு சரியான பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு தான் சரியான பதில். அதாவது ஆ ஏ ஆப்ஷன் தான் சரியானது. அடுத்தது நாலாவது கேள்வி, ஒற்றை வைக்கோல் புரட்சி என்னும் நூலை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. A Karl Marx, B Max Muller, C Masanobu Fukuoka அப்படின்னு கொடுத்துருக்காங்க. டி ஆப்ஷன் ஐன்ஸ்டீன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த கேள்விக்கு சரியான பதில் என்னன்னு கேட்டிங்கன்னா மாசானுபு புக்கோக்கா அப்படின்றதான் சரியான பதில். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, ஐந்து விவசாய மந்திரங்களை உலகிற்கு சொன்னவர் யார் அப்படின்ற கேள்வி. ஒன்று கலீலியோ, ரெண்டாவது சாக்ரடீஸ், மூணாவது பாப்லோ, நாலாவது மாசானபு புக்கோக்கா அப்படின்றது கொடுத்துருக்காங்க. இதில் ஐந்து விவசாய மந்திரங்களை உலகிற்கு சொன்னவர் யார் அப்படின்ற கேள்விக்கு சரியான பதில் அதாவது டி ஆப்ஷன் மாசானபு புக்கோக்கா அப்படிங்கிறது தான் சரியான பதில். இந்த ஐந்து கேள்விகளையுமே வந்து நீங்கள் தெளிவாக மனதில் பதிச்சு வச்சுக்கிட்டு திரும்ப திரும்ப போட்டு பார்த்து, கேட்டு பார்த்து, படித்து பார்த்து மனசில் நிற்கிற மாதிரி ஏதாவது ஒரு வழியை திரும்ப திரும்ப கேட்டாவே மனசில் நின்றும். தைரியமாக படிங்க, நல்லதே நடக்கும். நமக்கும் பல அறிவுகளோடு, பல கேள்விகளோடு, பல பதில்களோடு நாமும் நிரம்பி இருக்கும் பொழுது தான் ஒரு தேர்வில் வந்து வெற்றியடைய முடியும். அதனால் எப்போவுமே எல்லாம் படிச்சிட்டோம் அப்படின்ற அளவுக்கு இல்லாமல் நம்ம படிச்சுக்கிட்டே இருப்போம். தேர்வு எழுதி எழுத எழுத நமக்கு ஒரு கலையாக மாறிடும். கடைசியில் அந்த எல்லா கேள்வியும் தெளிவு பிறக்கும். அப்படியா அப்பொழுது தான் வந்து அந்த தேர்வில் நம்ம வந்து நிரந்தரமான ஒரு வெற்றியை நம்மால் பெற முடியும். ஆக ஒவ்வொரு நாளும் படிக்கின்ற கேள்விகள் மனதளவில் ஆழமாக ஊடுருவி எப்பொழுது கேட்டாலும் அதை தெளிவாக பதிலளிக்கும் வண்ணம் இருக்க வேண்டும். நம்மளுடைய படிக்கின்ற கேள்விகள் அனைத்தும் லட்சத்திற்கு மேற்பட்ட கேள்விகளை நாம் படிக்கும் பொழுது மட்டும்தான் அந்த தேர்வுக்கு நம்மளால் தயார்படுத்தி வெற்றி பெற முடியும் என்பதை மனசில் வச்சுக்கிட்டு தைரியமாக படிங்க, வெற்றி அடையலாம். நன்றி. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக நம்மளுடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வெறும் வேடிக்கையாக மட்டும் பார்க்காமல் இதை பார்த்தவர்கள், படிக்கின்ற வேலை இல்லாதவர்கள் படிக்க தூண்டுவதற்காக உங்களுடைய தூண்டுதல் இருக்க வேண்டும். அண்ணன் தம்பி அப்படின்ட்டு நிறைய இளைஞர்கள்லாம் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இதை அனுப்பி வச்சு அவங்களையும் படிப்பதற்கான ஒரு வழிகாட்டிகளாக நீங்கள் இருக்க வேண்டும் அப்படின்னு கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த கேள்வி நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.